வணக்கம் நேர்களே. பதினேழாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, தைரியமாக செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்கள் பக்கம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி காண்பீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் நடக்கும் நல்ல நாளாகவே அமைகிறது. இடபராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியுண்டு. தக்க சமயத்தில் உதவிகள் உங்களை வந்தடையும். பெரியோர்களால் பல மாற்றங்கள் ஏற்படும். மகிழ்ச்சிக்கான சூழல் உருவாகும். மிதுனராசி நேர்களே, தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றி வாய்ப்பு உங்களை நாடி வரும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உயர்வதை உணர்வீர்கள். கடகராசி நேர்களே, மனதைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். புதிய எதிரிகள் உருவானாலும் கௌரவம் புகழ் செல்வாக்குக்கு பாதிப்பில்லை. தடைகளை தகர்த்தெறிந்து மன நிம்மதியுடன் செயலாற்றக்கூடிய வாய்ப்பு உருவாகும். சிம்மராசி நேர்களே, இது நாள் வரை இருந்த தடைகள் விலகும். ஆரோக்கியமான சூழல் தென்படும். கணவன் மனைவி இடையே கருத்தொற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகள் விடயத்தில் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். கன்னிராசி நேர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றி தரும். நீண்ட கால கனவுகள் நனவாவதற்கான சூழல் தென்படுகிறது. தொழில் ரீதியில் இருந்த சிக்கல்கள் மறையும். உங்களின் தனிப்பட்ட திறமை வெளிப்படும். துளாராசி நேர்களே, உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். தைரியமாக செயலாற்றுங்கள். மன சோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்தீர்கள். ஆனால் வெற்றிகள் இருமடங்காகும். விருச்சிக ராசி நேர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். நன்மைக்குரியதாகவே அமையும். தனுசு ராசி நேர்களே, சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பிடிவாதத்தை தவிர்த்து விடுங்கள். எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வெற்றிகள் உங்களை நாடி வரும். மகர ராசி நேர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். மனதிலே அசாத்தியமான தைரியம் ஏற்படும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். உங்களை சுற்றி ஏதோ அதிசயம் நடப்பதை உணர்வீர்கள். கும்பராசி நேர்களே, மனசோர்வுக்கு நிம்மதியான சூழல் உருவாகும். மனதைரியம் அதிகரிக்கும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். மீனராசி நேர்களே, அதிர்ஷ்டம் நிறைந்த நாள். தடைகள் தாமதங்கள் தவிடுபொடியாகிவிடும். சட்ட சிக்கல்களிலிருந்தும் விடுபடுவீர்கள். வெற்றிகள் தரக்கூடிய சூழல் அமையும்.